Hi friends, welcome to M T cooking. என்னோட எம்டி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ வீடியோவுக்குள்ள. இன்றைக்கு நாங்கள் மூன்றே மூன்று பொருளை வச்சு ஒரு ஜாம் ஒன்று செய்ய போகிறோம். இதுதான் நாங்கள் வாங்கின ரெண்டு கிலோ தக்காளி பழம், ஒரு கிலோ சீனி, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜெலட்டின். பாருங்க, தக்காளி பழம் வாங்கிக்கல நல்ல சிவப்பாக நல்ல பழுத்த பழமாக பார்த்து வாங்க வேணும். செங்காயாக நாங்கள் ஒரு நாளும் வாங்கக்கூடாது. முதல்ல நாங்கள் தக்காளி பழத்தை தண்ணி விட்டு நல்லா கழுவுவோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு கழுவுவோம். கழுவின தக்காளி பழத்துக்கு நாங்கள் இப்போ மேல் முகப்பை அப்படியே வெட்டி க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ண தக்காளி பழத்துக்கு நல்லா கொதி தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைப்போம். ஏனென்று சொன்னால் தக்காளி பழத்தில் vitamin A, vitamin K, vitamin B six, potassium, calcium, iron இந்த சத்துக்கள் எல்லாம் இருக்குது. நாங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு அவிச்சால் அந்த சத்துக்கள் முழுவதும் இல்லாமல் போயிடும். அந்த காரணத்தால் தான் நான் கொதி தண்ணி விட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சு போட்டு இப்படி எடுத்தேன். பாருங்கோ, கொதி தண்ணி விட்ட பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ நாங்கள் അതിൻ്റെ தோலை உரிப்போம். ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச மெத்தடில் செய்கிறாங்க. இது எம்டி குக்கிங் சேனலோட மெத்தட் தான் இந்த தக்காளி ஜாம். பாருங்க, தோல் உரிச்சா பிறகு எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இந்த தக்காளி பழத்தை பிளெண்டரில் போட்டு அடிக்க போகிறோம். அடிக்க முதல் மூணு நாலு துண்டாக வெட்டுவோம் அந்த தக்காளி பழங்களை. பிளெண்ட் பண்ணிக்கல நாங்கள் தண்ணி ஒன்றுமே விடக்கூடாது. ஏன்னு சொன்னால் தக்காளியிலேயே தண்ணி தன்மை இருக்குது. பிளெண்ட் பண்ண தக்காளி பழத்தை இப்படி வடிதட்டியில் போட்டு அப்படியே வடித்து எடுப்போம்.
பாருங்கோ, வடிச்செடுத்த சாறை. இப்போ இதுக்கு நாங்கள் ஒரு பிஞ்ச் உப்பு போடுவோம். நல்லா கலக்குவோம். அடுப்பில் வச்சு காய்ச்சுவோம். ஹீட்டை நாங்கள் கூட்டி குறைச்சி கொண்டு இருக்கணும். பொங்கி கொண்டு வரைக்குள்ள நாங்கள் லோ ஃப்ளேமிலையும் பிறகு ஹை ஃப்ளேமிலையும் வச்சு தான் இந்த ஜாம் செய்யணும். இப்படி ஓரளவுக்கு தக்காளியோட ஸ்மெல் போய் தண்ணி தக்காளியோட வற்றி கொண்டு இருக்கிற டைம் நாங்கள் இதுக்கு ஒரு கிலோ சீனியை போட்டு நல்லா கலக்குவோம். சீனியை போட்ட உடனே எங்களோட இந்த மிக்சர் கொஞ்சம் தண்ணித்தன்மையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் காய்ச்ச வேணும். நாங்கள் செய்கிற இந்த ஜாமுக்கு சிட்ரிக் ஆசிட்டோ ப்ரிசர்வேட்டிக்கோ ஒன்றுமே நாங்கள் போடாமல் தனியாக தக்காளி, சீனி, ஜெலட்டின் மூன்றுலேயும் தான் செய்கிறோம்ன்றதை நினைச்சு கொள்ளுங்க. எந்த ஏஜில் உள்ளவைகளும் பயப்படாமல் எந்த விதமான கெமிக்கலும் இல்லை, நீங்கள் துணிஞ்சு இந்த ஜாமை சாப்பிடலாம். நாங்கள் போட்ட சீனி இப்போ பானியாக வந்து கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் ஜெலட்டின் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து இந்த கொதிக்கிற தக்காளி இந்த கலவையே அதுக்குள்ளே விட்டு கலக்குவோம். நல்லா கரைச்சி போட்டு இப்போ அதையும் சேர்த்து விட்டு நல்லா கிளறுவோம்.
ஜெலட்டின் விட்டோன்னா பொங்குறதுக்கு இருக்கும். ஆனால் நாங்கள் அதை கைவிடாமல் கிளறிக்கொண்டே இருக்க வேணும். ஜெலட்டின் விட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட ஜாம் இறுகி கொண்டு வரும். எங்களோட ஜாம் இறுகிட்டுது. இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்குவோம். பாருங்க, இறக்கி ஒரு டென் மினிட்ஸால் பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் மேலேருந்து எடுத்து விடைக்குள்ள ஒரு மடிப்பு மடிப்பாக வந்து விழுகிற பதம்தான் இந்த ஜாமுட பதம். நல்லா ஆற வச்சுட்டு நாங்கள் அதை எங்களுக்கு விரும்பின பொட்டிலையோ அல்லது ஒரு டப்பாவிலேயோ விட்டு வைக்கலாம். இங் எங்களுக்கு தக்காளி மலிவான காலத்தில் நாங்கள் இப்படி செய்து வச்சால் ஒரு சிக்ஸ் மந்த் வச்சு எடுக்கலாம். பாருங்கோ, எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் மூன்றே மூன்று பொருளை வச்சு, தக்காளி, சீனி, ஜெலட்டின், இந்த மூன்று பொருளையும் வச்சு எவ்வளவு சுவையான, எவ்வளவு எங்களோட கெமிக்கல் ஒன்றும் இல்லாத ஒரு ஜாம். பாருங்கோ, எனக்கு ரெண்டு கிலோ தக்காளி, ஒரு கிலோ சீனி, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜெலட்டினில் இவ்வளவு ஜாம் வந்திருக்குன்னு சொல்லி. சரி, பானுக்கு பூசி பார்க்கல பாருங்க எப்படி ஸ்மூத்தாக பூசப்படுதுண்டு. சில வேளையில் கடையில் வாங்குறது எங்களுக்கு சில வேளையில் இழுத்து பூச முடியாமல் இருக்கிறது. ஆனால் நீங்களும் இப்படி செய்து பாருங்க பாப்போம்.
இதுதான் நாங்கள் செய்த தக்காளி ஜாம். என்னோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ஒரு கால் செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.